பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ரஷ்யா உக்ரைன் இடையே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரி முதல் போர் நடந்து வருகிறது. இந்த போரில் உக்ரைனுக்கு தேவைப்படும் ஆயுதங்கள் மற்றும் நிதி உதவியை America, ஐரோப்பா நாடுகள் கொடுத்து வருகின்றன. தற்போதைய சூழ்நிலையில் நீண்ட தொலைவு ஏவுகணைகளை உக்ரைனுக்கு America வழங்கவில்லை. சில ஏவுகணைகளை வழங்கியிருந்தாலும் ரஷ்யாவிற்கு எதிராக பயன்படுத்த அனுமதி வழங்கவில்லை. நீண்ட தொலைவு ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு எதிராக பயன்படுத்துவது குறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் பிரிட்டன் பிரதமர் கிர் ஸ்டார்மர் சமீபத்தில் ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து ரஷ்ய அதிபர் புட்டின் கூறுகையில், நீண்ட தொலைவு ஏவுகணைகளை உக்ரைன் ராணுவம் பயன்படுத்த அனுமதி வழங்கினால் அமெரிக்காவும் நேட்டோ அமைப்பும் ரஷ்யாவிற்கு எதிராக போர் தொடுத்ததாக கருதுவோம். இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்த சூழலில் முன்னாள் அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்பின் மகன் டொனால்டு ஜான் ட்ரம்ப் ஜூனியர் மற்றும் ராபர்ட் எப் கென்னடி ஜூனியர் ஆகியோர் கூட்டாக தனியார் நாளிதழில் எழுதிய தலையங்கத்தில் ஜோ பைடன், கமலா ஹாரிஸ் நிர்வாகம் தவறான கொள்கையை பின்பற்றி வருகிறது. நீண்ட தொலைவு ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு எதிராக பயன்படுத்த அனுமதி வழங்கினால் அணு ஆயுத போருக்கு வழிவகுக்கும். ரஷ்யாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம் என்று புதின் பலமுறை தெரிவித்துள்ளார். எனவே போருக்கு முற்றுப்புள்ளி வைத்து ராஜ்ய ரீதியிலான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.